ஒரு முனிவர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து ஒரு வாலிபன் வந்து கல்வி கற்றுக்கிறதுக்காக வர்றான். பல ஆண்டுகளாக அவர்கிட்ட இருக்கிறான். ஆனால் அவனுக்கு எப்படி இந்த துறவி மட்டும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு புரியவே இல்லை. பல தடவை அதை பற்றி கேட்குறான். அது வந்து உனக்கு புரிகிறப்ப புரியும் சொல்கிறேன், அதான் உனக்கு சரியான நேரம் வரப்போ உனக்கு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி போட்டு அவர் அந்த புறம் போயிடுவார். ஒரு நாள் அவன் முனிவர்கிட்ட போய் வணங்கி கண்ணீர் சிந்தி கேட்குறான், குருவே நீங்கள் எப்போவுமே ஆனந்தமாக இருக்கிற நிலையை எனக்கு சொல்லித்தரணும், நான் எவ்வளவோ முயன்று பார்க்குறேன், எனக்கு அந்த நிலையே க உருவாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு இப்படியே தான் இருக்குது, அந்த சுச்சுவேஷனே எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அழுது கெஞ்சுறான். அதுக்கு அந்த முனிவர் வந்துட்டு இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எங்கூட வாப்பா அப்படின்னு சொல்லி போட்டு அவன் ஒரு மலை அடிவாரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஒரு பெரிய மூட்டையில் சில கற்களை என்ன பண்ணுறாரு, அதாவது ஒரு பெரிய பையெடுத்து சில கற்களை போடுறாரு. அந்த மூட்டையை அந்த மாணவன்கிட்ட கொடுத்து சொ மலை ஏ ஏற சொல்கிறாரு. அவனும் மூட்டையை தூக்கி முதுகில் போட்டு அப்படியே ஏற ஆரம்பிக்கிறான். ஏற முடிஞ்சது, கொஞ்சம் கொஞ்சம் ஏறுறான். இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி போட்டு குருநாதர் சொல்கிறான்னு சொல்லி போட்டு நான் அப்படியே நடக்கிறான். சிறிது நேரம் போனதுக்கப்புறம் அந்த மூட்டையில் இன்னும் சில பெரிய பெரிய கற்களை பூரா சேர்த்துறாரு. இப்படி ரெண்டு மூணு தடவை செய்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனது என்னாச்சு, அவனால் சுத்தமாக முடியல. சொல்கிறேன், சாமி என்னால் சுத்தமே முடி முடியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். மூட்டை ரொம்ப வெயிட்டாக இருக்குது, எப்படி ஏறுறதுன்னு எனக்கு தெரியலைங்க சாமி அப்படிங்கிறேன். அப்போ துறவி என்ன பண்ணுறாருன்னா, மூட்டையில் இருக்கிற சின்ன சின்ன கற்களை பூரா தூக்கி அந்த புறம் போடுறாரு. மேலே ஏற ஏற அவங்களால சுத்தமாகவே முடியல, அழுகிறான். அங்கேயே சோர்ந்து போய் டக்குன்னு உட்கா உட்காந்துட்டான். அந்த அப்போ சொல்கிறாரு துறவி, இப்பொழுது இந்த மூட்டையை இங்கேயே தூக்கி எறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் சந்தோஷமாக அந்த மூட்டையை என்ன பண்ணுறான், தூக்கி அந்த புறம் போட்டான். அவன் அதுக்கப்புறம் மலை வந்து மலை மேலே ஈஸியாக ஏற முடிஞ்சுது. சிறு சின்ன சித்த நேரத்தில் என்னாச்சு, அந்த மலையோட உச்சி வந்து அடைஞ்சிடறாங்க. அப்போ அந்த வாலிபன் அந்த சீடன் சொல்கிறான், எனக்கு வாழ்க்கையின் உண்மையை நீங்கள் எனக்கு உணர்த்திட்டீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது அந்த கற்கள் தான் நாம் சுமக்கும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளுமே. எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தோம்னா வாழ்க்கை வந்து மிக நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கும்ப்பா. இதை நீ உணர்ந்துட்டீங்க அல்ல, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனாராம்.